ஏங்க
நீ எங்கடா நின்னுக்கிட்ட?
இங்கதான் பாஸ் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க எங்க ஊரை பாருங்க, ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க. ஏங்க எங்க லவ் ஃபெயிலியரா? லவ் பண்ணி டைவர்ஸ் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கல்யாணம் முடிச்சு கஷ்டமா இருக்கா? கவலை விடுங்க, அதுக்கு ஒரு அருமருந்து இருக்கு. அதாங்க கூமாப்பட்டி மூலிகை தீர்த்தம்ங்க. ஏங்க எங்க ஊர்ல 2 நாள் குளிச்சா போதும்.
சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு.
அரண்டு மேரேஜ், லவ் மேரேஜ் எல்லாமே சக்சஸ்.
வானவில்லை போலே இளமையடா தினம் புதுமையடா.
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ ஏங்க தனி ஐலாண்டுங்க. அங்க பாருங்க காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க, அதுதாங்க கூமாப்பட்டி. எங்க வாழ்க்கை தனி வாழ்க்கை. என்னடா என்ன மிரட்டி விட்டுருவான்.
திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை பட்டியலிட்டு சொல்லணும்னா
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
சுருக்கமா சொல்றேன், தலைப்புச் செய்திகளாக சொல்றேன்.
கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
சுத்தி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆமாங்க.
தூது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்படியா?
4000 கோடி ஐயா, 4000 கோடி.
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
வண்டி எல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல.
ஆமா, எனக்கு மட்டும் எங்க ரவுண்ட் கட்டி ரவுண்ட் கட்டி அடிக்குது?
மனசுல கஷ்டம் இருந்தா அப்படிதான் இருக்கும். அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அந்த 4000 கோடிக்கு போட்டு வாங்கி போட்டுனாலும் போட்லயே போய் வீட்டுல போய் சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா, சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா. தளபதி, எங்களுக்கு பைக் வேணாம் தளபதி, பைக் வேணாம், போட்டு வாங்கி கொடு, நாங்க போட்லயே வீட்டுக்கு போயிடுறோம்.
எங்க முதல்வரோட முதல் வார்த்தையை ஆட்சி பொறுப்பேற்றணும்னு சொல்ல வார்த்தை, எங்களுக்கு வாக்களித்தவர்கள் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் என்று மகிழ்வார்கள்.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
என்ன
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்படுவார்கள் என்று சொன்னார்.
காரி துப்புணுங்க இந்த ஆட்சியை, மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா.
425 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மேம்பாட்டு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
நொட்டுவாங்க.
இந்த சந்தி இவ்வளவு மோசமா இருக்கே, மு க ஸ்டாலினுக்கு ஃபைனை போடுவோமா?
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய் என்னது இது?
இரு மச்சான்,
இல்ல அமைச்சர் சிவசங்கர் இருக்காரு, ஒண்ணுத்துக்கு உதவாத அமைச்சர், அந்த அமைச்சருக்கு ஃபைன் போடுவோமா? இவ்வளவு கேவலமான ரோட வச்சுக்கிட்டு துபாய் ரேஞ்சுக்கு ஃபைன் போடுறீங்களே.
நீங்க எந்த பகுதியில இருந்து எந்த பகுதிக்கு போறீங்க? எப்படி இருந்தது உங்களுக்கு மழை நீர்ல வந்தது?
நான் நடந்து போயிடலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா இந்த தண்ணியில ஷார்க்ஸ் எங்க பார்த்தாலும் நிறைய இருக்கு பாருங்க. ரொம்ப எக்கச்சக்கமா இருக்கு, பார்த்த உடனே தெரியுது. ஓகே, உள்ள இறங்கலாம். சுமார் 183 மீட்டர் கடந்து அந்த இன்னொரு தீவுக்கு போறது ஆபத்தானதா இருக்கும்.
ஏன், அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
இப்போ சொல்லுங்க.
நடந்திருக்கு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
தற்போது தமிழகம் முழுவதும் 2 நாட்களாக பலத்த மழை பெய்து கொண்டு வருகிறது.
சித்தப்பு, நீங்க எப்போ வந்தீங்க?
அதாவது நேற்று முன்தினம் வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிட்வா புயலாக உருமாறி இருக்கிறது.
டிட்வா புயலா?
ஆமா மனோஜ்.
இந்த புயலானது எப்பொழுது கரையை கடக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த டிட்வா புயலானது மாலை 4:30 மணி அளவில் சென்னை அண்ணா நகரிலிருந்து ECR வழியாக கரையை கடக்க இருக்கிறது என்பது நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம்.
ஓம் பிரகாஷ், எதுக்காக அவ்வளவு நேரம் ஆகும்?
அது கோயம்பேட்டில் ஒரு மணி நேரம் டிராபிக் ஆகும் மனோஜ். அதனால தான் லேட்டா கரையை கடக்கும்.
சரியாக அங்க எத்தனை சென்டிமீட்டர் மழை வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமா ஓம் பிரகாஷ்?
ஸ்கேல் எத்தனை வரல மனோஜ்? எத்தனை சென்டிமீட்டர் எனக்கு எப்படி தெரியும்?
நேற்று இரவு முதலே வந்து தொடர்ந்து மழை, கனமழை வந்து பெய்து வரக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் வந்து தண்ணி வந்து ஆறு போல அடித்து செல்லக்கூடிய சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி தேக்கம் நின்று இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்திருக்குது.
சென்னையில சின்ன மழைக்கே பல இடங்கள்ல தண்ணி தேங்கி மக்கள் போட்ல போயிட்டு இருக்காங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆனா திமுக கும்பல் காசு கொடுத்து சோசியல் மீடியாவுல சென்னை மீண்டுருச்சின்னு புழுகிட்டு இருக்கு. எதுக்கு இந்த பொய் விளம்பரம்னு மக்கள் கேட்கறாங்க. 4000 கோடி என்னாச்சு, எங்க போச்சுன்னு 4 வருஷமா கேட்டுட்டு இருந்த மக்கள் அது அறிவாலயத்துக்குள்ளதான் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஐயர்கிட்ட அர்ச்சனைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே மச்சானு கோவம் தீர்ற வரைக்கும் கோமால இருக்க வேண்டியதுதான்.
தண்ணி நிக்க கூடாதுன்னு தானே செலவு பண்ணிருக்காங்க. 4000 கோடி செலவு பண்ணிருக்காங்கன்னா எங்க போச்சு?
நோட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
இல்ல, 4000 கோடி எங்க இருக்குது? அண்ணா அறிவாலயத்தில் இருக்குதா?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இந்த மழை காலங்களுக்காக ஆண்டு முழுவதுமாக மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அதன் வகையில் தான் இன்னைக்கு இந்த புயல் நேரங்களில் கூட இந்த மழைநீர் வடிகால் வந்து மாநகராட்சிக்கு கை கொடுத்திருக்கு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நம்மளுக்கு இந்த மழைநீர் வடிகால் மூலியமாக வந்து நம்மளுக்கு 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை தண்ணி வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து அந்த கட்டமைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.
மோட்டார் வச்சு தண்ணீர் வெளியேற்றுகிறீர்களா? பிறகு எதுக்கு மேடம் 4000 கோடி செலவு செஞ்சீங்க?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
கோயம்புத்தூருக்கு போய் நல்லதா 40 மோட்டார் வாங்கி இருக்கலாமே. மோட்டார் வைத்து தண்ணீர் இறைக்கவா 4000 கோடி செலவு செய்தீர்கள்?
ஏண்டா, இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
இத்தனைக்கும் கனமழை கூட இல்லை, அதையும் அவரே சொல்லி இருக்கிறார்.
ஐயோ ஐயோ.
நேற்றிரவு முழுதலே வந்து மிதமான மழை வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜாக காலையில இருந்து பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாயிருக்கு.
கேட்டீர்களா? 5 சென்டிமீட்டர் மழை மட்டும்தான் பதிவாகி இருக்கிறதாம். இதே மேடம் தானே 20 சென்டிமீட்டர் வரை மழை நீரை மழைநீர் வடிகால் திட்டம் உள்வாங்கிவிடும் என பேசினார்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
பிறகு எதற்கு 5 சென்டிமீட்டர் மழைக்கு பம்பு செட்? இதை விட மழைநீர் எங்கும் தேங்கவில்லை என சொன்னவர் இரவு உணவுக்கு ஏற்பாடு செய்ய போகிறோம் என்கிறார்.
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்.
இப்பொழுது மழைக்காலம் அப்படின்றதுனால நவம்பர் டிசம்பர் மாதம் மட்டும் சாலை பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். சாலை பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தெரிவித்திருக்கோம்.
உலகத்திலே முதல் முறையாக மழையில டிராபிக் ஜாம் பண்ணி சிக்னல்ல ரோடை சரி பண்ற ஒரே ஊரு இந்த சென்னை மட்டும்தான்ப்பா.
I like you.
Thank you, thank you.
நீங்களே பாருங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
எல்லாரும் டிராபிக் ஜாம் பண்ணிட்டு ரோடை ரெடி பண்ணுங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நாடா இது? பாருங்க, இவனுங்க ட்ரெயினை போடுறேன்ட்டு ட்ரெயினை போட்டு ரோடெல்லாம் பழத்தை ஒட்டி விட்டு எவனாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியல. பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே தொல்லையாகுது இந்த மவுண்ட் ரோட்ல. ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க, இல்லை இவங்களை நிறுத்துங்க, இல்லை எல்லாருக்கும் பணத்தை கொடுங்க. பெட்ரோல் 100 ரூபாய் விற்கிது லிட்டரு. எல்லா வண்டியும் 10 15 தான் தருது. இதை வச்சு ஒரு மணி நேரம் ரோடு நிற்க முடியுமா? பாருங்க, இப்போதான் ரோடு ரெடி பண்றான், பிளாக் பண்ணிட்டு எல்லாத்தையும்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மழையில எவ்வளவு சின்சியர் பாருங்க, நம்மாங்க பாராட்டணும். அடிக்கிற மழையிலேயே செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
4000 கோடி என்னாச்சு, எங்க போச்சுன்னு 4 வருஷமா கேட்டுட்டு இருந்த மக்கள்
அப்ப 600.